ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் மீன் சமைக்கலாம் வாங்க. அதுக்கு நான் பாறை மீன் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கறி மசாலா, மீன் மசாலா எல்லாத்துக்குமே நான் ஒரே மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து என்ன மசாலாலாம் ஆட் பண்ணுவீங்களோ அதெல்லாம் நீங்களும் போட்டுக்கோங்க தேவைக்கு. இப்போது ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் நல்லா கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். மண்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க, மண்டி இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், அதில் அரைச்ச தேங்காயும் ஒரு பீஸ் அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூழ் போனதும் அதில் செட் ஆயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ தாளிக்க தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, 4 பூண்டு பல், அப்புறம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மீனும் நல்லா செட் ஆகிருக்கு. தேங்காயெல்லாம் மெல்ட் ஆகி கரெக்டாக செட் ஆகிருக்குது. இப்போது எண்ணெயில் போடுறதுக்கு கடுகு, வெந்தயம், பெப்பர் அதை நம்ம சட்டி காஞ்சதும் அதில் மீன் சட்டியில் ஆக்குனா தான் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மீன் சட்டியில் நான் செய்கிறேன். ஆயில் விடுறதுக்கு முன்னாடியே வெந்தயம், கடுகு, மிளகு இதை வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப கறியை விட்டுறாதீங்க. இப்போ மீனுக்குனாலே நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தேவைக்கு ஊற்றிக்கிட்டேன். நிறைய ஊற்றுனீங்கன்னா ஆக்குனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் மிதக்கும். அந்த அளவுக்கு ஆயில் தேவையில்லை, நார்மலாக ஊற்றிக்கோங்க. அது உங்கள் விருப்பம்தான், எவ்வளோ வேண்டாலும் ஊற்றிக்கலாம். நான் நார்மலாக ஊற்றிக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி அதில் போட்டுட்டேன். நீட்ட நீட்டமாக மீனுக்கு நீட்ட நீட்டமாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை ஒரு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா வதங்க வச்சிடலாம். மூடி போட்டால் சீக்கிரத்தில் வதங்கும், அதுக்காக தான் மூடி போட்டு வைக்கிறோம். இப்போ நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு அதில் போட்டுடலாம். பூண்டு நல்லா அதில் வேகட்டும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாளிங்க. அதையும் ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அது நல்லா வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகிறதுக்காக மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம எதுக்கு மூடி போட்டுங்கிறோன்னா நம்ம கேஸ் செலவு மிச்சமாகும், சீக்கிரத்துலேயும் குக் ஆகும், அதுக்காக தான். நீங்கள் கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. கொஞ்சம் அங்கே இங்கே போகிற மாதிரி இருந்தால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்னால் டக்குன்னு ஈஸியாக வதங்கிரும். அதுக்காக நான் கிட்டேயே நிற்கிறனால ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் தாளிச்சிட்டு இருக்கிறேன். என்ன ஒன்று, அதை அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வருது. 1 2 நாமளும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் ரொம்ப முருக விட வேணாம். மிக்ஸ் பண்ணதும் நாம் மீனோட தக்காளி புளி எல்லாம் சேர்த்து அந்த இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ கொதிக்கிற வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் உப்பு எல்லாமே பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் சேர்த்து மூடி வச்சுட்டு இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்ததும் நல்லா மீன் கொதித்து வருது.
கலரும் அருமையாக இருக்குது. இது ஏன் இந்த கலர் வந்துச்சுன்னா, நம்ம எண்ணெயில் வத்தல் மஞ்சள் போடுறோம்ல, அந்த இதுதான். அதை முருகுறதுக்கு முன்னாடி போட்டதுனால தான் இந்த கலர் வருது. ஓகேங்களா? இப்போ நல்லா கொதிச்சு வருது. இவ்வளோ நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா இப்போ நம்ம ஒரு 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஆனால் சட்டியை வந்து இந்த மாதிரி கேப் விட்டு மூடுவீங்க. இது பெரிய சட்டினாலும் ஒன்றும் இல்லை, சின்ன சட்டினா என்ன செய்யும், தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறனால பொங்கி வழிஞ்சிரும். அந்த தேங்காய் எல்லாமே அந்த மூடியில் அப்பிக்கிடும். அதனால தான் கொஞ்சம் கேப் விட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போது கொத்தமல்லி புதினா போட்டு சுவையான என்னோடய ஸ்டைலில் பாறை மீன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது எண்ணெய் விட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கும் லைக் கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.